பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஊடகத்துறை அமைச்சர், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் என்பவற்றுடன் எம்.ரீ.வி எம்.பீ.சி ஊடக வலையமைப்பு இணைந்து ஏற்பாடு செய்துள்ள வாகன பேரணி இன்று மகியங்கனையிலிருந்து பொலனறுவைக்கு பயணித்தது.
மக்களின் மிகுந்த வரவேற்புக்கு மத்தியில் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன பேரணி ஏழாவது நாளாகவும் இன்று காலை பயணத்தை ஆரம்பித்தது. மகியங்கனை நகரில் இன்று காலை இடம்பெற்ற நிகழ்வில் பிரதேசத்திற்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சகர் டி ஜே அத்துலத் முதலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். கொடிகளை ஏந்தி விசேட வாகனத்தில் இன்று சைப்ரஸ் நாட்டின் கொடி ஏற்றப்பட்டது.
මහියංගන පුරවරයට
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாடு தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்துவதற்காக மகியங்கனை நகருக்கு வந்தமை தொடர்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
පුද්ගලයෙක් හැටියට මගේ ස්තුතිය පිරිනමනවා.
වාසනාවන්තයි කියලා මං.
நாம் அதிர்ஷ்டசாலிகள் என கருதுகின்றோம். எமது பிரதேசத்திற்கு வந்தமை தொடர்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ඉතින් මේ කරන්නා වූ උතුම් මෙහෙවර
நாட்டுக்காக செய்யும் இந்த சேவை தொடர்பில் நாம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதற்கு தலைமை வகிக்கும் சிரச ஊடக வலையமைப்பிற்கு அந்த கௌரவம் உரித்தாகிறது.
පත් වෙන අතර ඒ සඳහා නායකත්වයේ දෙමින් සිරස මාධ්‍ය ජාලයේ සිද්ධ කරන්නා වූ මේ ජාතික මෙහෙවර කාගේ ප්‍රශංසාවට ගෞරවාදරයට ලක්විය යුතුයි කියන වග මේ අවස්ථාවේදී සිහිපත් කරනවා.
சமய நிகழ்வுகளின் பின்னர் பொலனறுவையை நோக்கி பேரணி பயணத்தை ஆரம்பித்தது. ஒவ்வொரு நகரங்களினூடாகவும் பேரணி பயணிக்கையில் வீதியின் இருமருங்கிலும் இருந்து பாடசாலை மாணவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த வாகன தொடரணி இன்று மாலை பொலனறுவையை அடைந்தது. பேரணி நாளை பொலனறுவையிலிருந்து ஹபரணை கெக்கிராவை ஊடாக அனுராதபுரத்தை சென்றடைய உள்ளது.